Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம்னு பார்த்தா சனி பகவானை வந்து சொல்லலாம். சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, எடுப்பவரும் கிடையாது. சனி நினைச்சார்னா ஒருவருடைய வாழ்க்கையில என்ன வேணாலும் செய்வார். அந்த சக்தி சனிக்கிட்ட வந்து இருக்கு. அப்பேற்பட்ட சனி உருவாக்கிய ஒரு ராஜயோகம் தான் தற்போது வேலை செய்ய போகுது. இந்த ராஜயோகம் மூன்று ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான யோகத்தை கொடுக்க போகுது. ஸோ எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு யோகம் கிடைக்கும், அந்த யோகம் எத்தனை நாள் இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சனி உருவாக்கக்கூடிய இந்த ராஜயோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையும் இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பணமழை உறுதியாக போகுது. அதில் உங்கள் ராசி இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு எதனால் இந்த ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிற விளக்கத்தை வந்து சொல்லிடுறேன். நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் எப்போதும் மெதுவாக நகரக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு. கர்மநாயகனாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ரெண்டரை ஆண்டு காலம் வந்து எடுத்துக்கொள்வார். தற்பொழுது அந்த வகையில தனது சொந்த ராசியான கும்ப ராசியில பயணம் செய்து வராரு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இதே ராசியில தான் பயணம் செய்ய போறாரு. சனி பகவானுடைய இந்த இடமாற்றம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். அதுலயும் சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கும்ப ராசியில நுழைந்து பயணம் செய்து வராரு. இதனால கேந்திர திரிகோண ராஜயோகமானது இந்த சனியினால உருவாயிருக்கு. இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம் அனைத்து ராசிகளுக்கும் வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். பர்டிகுலரா மூன்று ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தாக்கம் ஏற்பட போகுது. சனி பகவானால் உருவாக்கப்பட்ட இந்த ராஜயோகத்தால் ஒரு சில ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை முழுமையா பெறப்போகிறீங்கன்னு நான் சொன்னல, அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு சனியினால இந்த கேந்திர யோகம் இருக்கா இல்லையா என்பதை தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், சனியை போல கொடுப்பவரும் கிடையாது, கெடுப்பவரும் கிடையாது. சனி நீதி தவறாத நீதிமானாக இருக்கிறதுனால தான் நவக்கிரகங்களில் முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுது. ஸோ சனி பகவான் பற்றி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நம்பாதவங்க கூட நம்பிடுவாங்க. ஏன்னா சனி பயிற்சி அந்த மாதிரி ஆட்டி வைக்கும். ஸோ இப்போ கும்பராசியில் சனியுடைய இந்த பயிற்சினால நிறைய பேருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி அந்த மாதிரிலாம் வந்து உருவாயிருக்கு. அதில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சனினால கேந்திர திரிகோண யோகமும் உருவாயிருக்கு.
அப்படி உருவாயிருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தெல்லாம் அவ்வப்போதே நாம் பயன்படுத்திக்கணும். அதனால் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த அதிர்ஷ்டத்துக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேந்திர திரிகோண ராஜயோகமானது எந்த ராசிக்கு உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம்ல பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. ரிஷப ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய இந்த கேந்திர திரிகோண ராஜயோகமானது உங்களுக்கு சிறப்பான பலன்களை இனி வாழ்க்கையில கொடுக்க போகிறது. மெயினா வியாபாரம் செய்யக்கூடிய உங்க ராசினர் அத்தனை பேருக்கும் நல்ல முன்னேற்றங்கள் வந்து இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம திட்டமிட்ட வேலைகள்லாம் இனி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா தடையில்லாம சாதகமாக முடிவடையும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கக்கூடிய ஆதாரங்கள் பயன்படுத்தி அதன் மூலிமா அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முயற்சி பண்ணுங்க. நிறைய வாய்ப்புகள் இனி உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும். வரக்கூடிய வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் தக்க வைத்து கொள்ளுங்க. வருமானத்தில் அப்போதான் உயர்வு உண்டாகும். உங்களுடைய எதிர்காலமும் நல்ல நிலைமைக்கு போகும். எதிர்காலம் சம்மந்தப்பட்ட முடிவுகள் உங்களுக்கு எது வேணாலும் இப்போ எடுக்கலாம் இந்த கேந்திர திரிகோண யோகத்தில். அப்படி எடுக்கும்போது அந்த முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் இருக்கும், உங்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் இருக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு சனி பகவானுடைய கேந்திர திரிகோண ராஜயோகம் இந்த மாதிரியான சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறது. இப்படி கொடுக்கக்கூடிய சிறப்பான பலன்களை முழுமையாக பெறுவதற்கு இப்போ நான் என்னென்ன விஷயம் நான் சொன்னனோ அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக ரெண்டாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு திரிகோண ராஜயோகம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இந்த ராஜயோகம் உருவாயிருக்கு, இதனால என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்க ராசிக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மிதுன ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற பலனை இப்போ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய இந்த கேந்திர திரிகோண ராஜயோகத்துடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு முழுமையாக இனி வாழ்க்கையில கிடைக்க போகிறது. இந்த ராஜயோகம் உங்களது ராசியில ஒன்பதாவது வீட்டில் உருவாயிருக்கு. அதுதான் அதிர்ஷ்டத்துக்கு மெயின் காரணமே. இதனால தான் பணவரவு இனி எந்த குறையும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய பணவரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். இல்லை வெளிநாட்டு வாழ்க்கை வேணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறுவதற்கு வாய்ப்பு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்துட்டு இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் நீங்கள் போட்ட முதலீடுகளுக்கு நல்ல முன்னேற்றம் இப்போ வந்து இருக்கும். தொழிலில் அதிக லாபங்கள் கிடைக்கக்கூடியது தான் இந்த கேந்திர ராஜயோகத்துடைய அதிர்ஷ்டம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கூட உங்களை தேடி வரும். நீங்கள் பணம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணாவே பணம் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் வந்து இருக்கும், அது நீண்ட நாள் நிறைவேறாமல் ஏதாவது சில தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீண்ட நாள் ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறாமல் இருந்ததுன்னா அது நிறைவேறுவதற்கு இந்த கேந்திர ராஜயோகம் உருவாயிருக்கு. அதாவது நிறைய வழிவகுக்கும் வீட்டில். அது மட்டும் இல்லாமல் மங்கள காரியங்களும் நடக்கும். தடையில்லாமல் இனி நீங்கள் வீட்டில் எல்லா சுப காரியங்களும் செய்யலாம். மொத்தத்தில் இந்த கேந்திர திரிகோண ராஜயோகம் உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை இனி கொடுக்க போகுதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களும் இந்த பலன் அதிர்ஷ்டம் தெரிஞ்சிருப்பீங்கள. இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய புதுமையான விஷயங்கள் செய்யுங்க, நிறைய புதுமையான பலன்களை இனி பெற்றுக்குங்க. அடுத்ததா மூன்றாவதா எந்த ராசிக்காரங்களுக்கு திரிகோண யோகமானது உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இந்த யோகம் உருவாயிருக்கு, இந்த யோகத்தினால என்ன மாதிரியான பலன்லாம் நீங்கள் பெற போறீங்க அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய இந்த ராஜயோகத்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் இனி வாழ்க்கையில நிறைய கிடைக்க போகிறதுங்க. மெயினாக உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இந்த நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில இனி புதுமையான விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். ஸோ அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. அப்படி நீங்கள் செயல்படும் போது உங்கள் உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் வந்து இனி தடையில்லாமல் கிடைக்கும். கடின உழைப்பு போட்டிங்களா, அந்த கடின உழைப்புக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் பெற்றுத்தர மாதிரி இந்த யோகமானது அமையும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த ஆதரவு முழுசாக கிடைக்கிறத யூஸ் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சனி பகவானுடைய இந்த கேந்திர ராஜயோகத்தால் இந்த மாதிரியான நிறைய அதிர்ஷ்ட பலன்கள் நீங்கள் பெற போறீங்க என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப இனி வேலையில் நிறைய நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை வந்து போடுங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பலன் கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த மாதிரிலாம் இல்லை, நிச்சயமாக பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். மொத்தத்தில் இந்த சனி பகவானால் உருவாயிருக்கக்கூடிய இந்த கேந்திர ராஜயோகமானது இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. இந்த மூன்று ராசிக்காரங்க தான் அதிர்ஷ்டத்துடைய உச்சத்துக்கே போயிட்டு வருவீங்க. மற்ற ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கிடையாது. நார்மலாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லையெல்லாம் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ மற்ற ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்து உங்கள் ராசிக்கு இல்லை அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்கள்ல. ஸோ பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் செய்தாகணும். ஏன்னா இந்த ராஜயோகம் அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிறப்ப ஆபத்து கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆபத்துலேருந்து தப்பிப்பதற்கு மற்ற ராசிக்காரங்க சனிக்கிழமை சனி பகவானை நினைத்து எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரணும். அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் சனியினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ சனி பகவானுக்கு உகந்த இந்த பரிகாரம் மற்ற ராசிக்காரங்க செய்து தப்பித்து கொள்ளுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த மூன்று ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த யோகத்தை பற்றி அவங்களும் தெரிஞ்சு இந்த அதிர்ஷ்டத்தை அவங்களும் வந்து பெற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.